australia வில் உலகின் மிகவும் பழமையான விண்கல் பள்ளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனை பற்றி இந்த video தொகுப்பில் பார்க்கலாம். australia வில் மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் பழமையான விண்கல் தாக்க பள்ளத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது பூமியின் ஆரம்ப கால உருவாக்கம் குறித்த நுண்ணறிவுகளை வழங்குகிறது. மேலும் பழமையான விண்கல் தாக்கங்களின் காலவரிசையை மாற்றுகிறது. பெர்த்தில் உள்ள கர்டின் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களால் செய்யப்பட்ட இந்த புரட்சிகரமான கண்டுபிடிப்பு வரலாற்றை மீண்டும் எழுதியுள்ளது. சுமார் மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று மதிப்பிடப்பட்ட இந்த பள்ளம் பூமியின் ஆரம்பகால உருவாக்கம் குறித்த முக்கியமான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. இது தோராயமாக நூறு கிலோமீட்டர் விட்டம் கொண்டது என்று கூறுகிறார்கள். இது இதுவரை அடையாளம் காணப்பட்ட மிகப்பெரிய தாக்கப்பள்ளங்களில் ஒன்றாகும். புதிதாக அடையாளம் காணப்பட்ட இந்த பள்ளம் மேற்கு australia வின் பில்பாரா பகுதியில் அமைந்துள்ளது. கர்டின் பல்கலைக்கழகத்தின் பூமி மற்றும் கோள் அறிவியல் பள்ளியின் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கு australia வின் புவியியல் ஆய்வின் உதவியுடன் வடதுருவ குவிமாடத்தில் உள்ள பாறை அடுக்குகளை பகுப்பாய்வு செய்து இந்த கண்டுபிடிப்பை மேற்கொண்டுள்ளார்கள். சுமார் மூன்று புள்ளி நாற்பத்தி ஏழு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய விண்வெளி பாறை நம் பூமியை தாக்கி இந்த மிகப்பெரிய தாக்கத்தளத்தை உருவாக்கியதாக அந்த ஆய்வறிக்கை கூறியுள்ளது. இந்த கண்டுபிடிப்புக்கு முன்பு மேற்கு australia வில் அமைந்துள்ள யராபுப்பா பள்ளம் அறியப்பட்ட மிக பழமையான விண்கல் தாக்க தளம் என்ற பட்டத்தை கொண்டிருந்தது. அது சுமார் இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதாக நம்பப்பட்டது. இது அறியப்பட்ட விண்கல் தாக்கங்களின் காலவரிசையை ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக பின்னோக்கி தள்ளுகிறது. மேலும் இந்த ஆய்வின் முதன்மை ஆசிரியர்களில் ஒருவரான பேராசிரியர் டிம் ஜான்சன் இந்த கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்தை கூறியுள்ளார். பில்பாரா பள்ளத்தை அடையாளம் காண்பது பூமியில் பண்டைய விண்கல் தாக்கங்களின் அதிர்வெண் மற்றும் அளவு பற்றிய முந்தைய அனுமானங்களை மாற்றுகிறது என்று கூறியுள்ளார். பாறை அடுக்குகளில் காணப்படும் சான்றுகள் நமது கிரகத்தின் ஆரம்பகால வரலாற்றில் இந்த நிகழ்வுகள் மிகவும் பொதுவானவை என்பதை குறிக்கின்றன. மேலும் கர்டின் பல்கலைக்கழக ஆராய்ச்சி குழு தனித்துவமான பாறை அமைப்புகளை கண்டறிந்துள்ளது. அவை விண்கல் தாக்கங்களுக்கு பிறகு மட்டுமே காணப்பட்டது. விண்வெளி பாறை பூமியை மணிக்கு முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் தாக்கியதாக இந்த பகுப்பாய்வு காட்டுகிறது. அந்த அதிவேக தாக்கம் மிகப்பெரிய புவியியல் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கும். பெரிய விண்கல் தாக்கங்கள் ஆரம்பகால பூமியை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்ததாக விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். இந்த மோதல்கள் வளிமண்டல அமைப்பு, புவியியல் அமைப்புகள் மற்றும் பழமையான வாழ்க்கை வடிவங்களின் வளர்ச்சியை கூட பாதித்திருக்கலாம். பில்பாரா பள்ளம் பற்றிய ஆராய்ச்சி ஒரு அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் சில ஆய்வுகள் அதன் தாக்கங்களை இன்னும் விரிவாக ஆராயும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விண்கல் தாக்கங்களின் வரலாற்றையும் பூமியின் பரிணாம வளர்ச்சியில் அவற்றின் பங்கையும் புரிந்து கொள்வதற்கான புதிய சாத்தியக்கூறுகளை இந்த கண்டுபிடிப்பு திறந்துள்ளது. இந்த பகுதியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சி இந்த கோளின் தொலைதூர கடந்த காலத்தை பற்றிய கூடுதல் நுண்ணறிவுகளை கண்டறியும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள்.
இதற்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட எரப்பா விண்கல் தாக்கம் பூமியின் தட்பவெப்பநிலை மற்றும் உயிரினங்களின் வளர்ச்சியில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறுகின்றார்கள். இந்த தாக்கம் கிரியோஜெனியின் பனியுகத்தை தூண்டியது என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். மேலும் விஞ்ஞானிகள் இந்த பள்ளங்களில் உள்ள பாறைகளை விரிவாக ஆய்வு செய்துள்ளார்கள். பாறைகளில் காணப்படும் கனிமங்களின் வயது ரேடியோமெட்ரிக் டேட்டிங் முறைகள் மூலம் துல்லியமாக கணக்கிடப்பட்டது. குறிப்பாக இந்த பள்ளத்தின் வயதை உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் இந்த பள்ளத்தை மேலும் ஆராய்வது இவை பூமியின் ஆரம்பகால கட்டமைப்பு, விண்கல் தாக்கங்களின் தாக்கம், காலநிலை மாற்றங்கள் மற்றும் உயிரினங்களின் பரிணாமம் பற்றிய தகவல்களை வழங்கும் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.